Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் புக்கத்துறை தபால்மேடு நெடுஞ்சாலையில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்து செய்தியாளர் பிரவீன்குமார் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புக்கத்துறை தபால்மேடு என்னும் இடத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையை சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் திண்டுக்கல்லை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிர் திசையில் வந்த ஸ்கார்பியோ கார், தனது சென்னை நோக்கி எதிர் திசையில் சென்று கொண்டிருந்த ஸ்கார்பியோ கார் தனது கட்டுப்பாட்டை இழந்து அந்த சாலையின் நடுவே உள்ள அந்த தடுப்பு சுவரின் மீது ஏறி எதிர் திசையில் வந்த காரின் மீது மோதியதில் காரில் பயணம் செய்த ஓட்டுநர் கணபதி, சிறுவன் பாலாஹரி, சிறுமி ஹேமா ஆகிய 3 பேரும் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி பலியாகினர். மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சரண்யா, ஜெயா, தியா ஆகிய 3 பேரையும் அப்பகுதி மக்கள் மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக படாளம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.